ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் vetti paiyan. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, குழந்தைகள் வளர்ப்பு. குழந்தைகளோட வளர்ச்சியும் நம்ம நாட்டில் கிடைக்கிற செடி கொடிகளோட வளர்ச்சியும் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். பெரிய விஞ்ஞானி மாதிரி ஞானி மாதிரி பேசுகிறேன் அப்படின்லாம் நீங்கள் எடுத்துக்க வேணாம். சில விஷயங்கள் வந்து என்னோடய அனுபவபூர்வமாக நான் படித்ததில், பார்த்ததில், கேட்டதில் தெரியும் போது அதை நான் பகிர்ந்துக்கணும்னு முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு அதில் கருத்து வேறுபாடு இருந்தாலோ இல்லை இப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம் தாராளமாக. இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வளர்ந்த காலகட்டத்தில் வந்து எதெல்லாம் எட்டா கனியாக இல்லை நம்ம வாழ்க்கையில் வந்து பார்க்கவே முடியாத சில விஷயங்களாக இருந்துச்சோ அது எல்லாமே இன்றைக்கி வந்து உலகம் குழந்தைங்களோட கையில் கொண்டு போய் சேர்த்துருது ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். அதனால் அந்த பிள்ளைங்க நம்ம வந்து 30-40 வயசில் எதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை வந்து அந்த பிள்ளைங்க 5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளேயே தெரிஞ்சுக்குதுங்க. அப்போ அந்த குழந்தைங்களோட பேச்சு வார்த்தை, நடத்தை எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக தான் இருக்கும். அந்த டயத்தில் வந்து என்னடா அந்த பிள்ளை இப்போயே சேர்வா, சரியான சேர்க்கை இல்லையா, ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் மோசமாயிருச்சா, போய் டீச்சர்கிட்ட போய் கேட்கலாமா வைக்கலாமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. ஒட்டுமொத்த சமுதாயமே அப்படி தான் இருக்குது. அந்த சூழலில் வளர்ந்த குழந்தைங்களோட பேச்சுவார்த்தை, நடத்தை அப்படி தான் இருக்கும். இதில் எங்கடா போய் செடியை சேர்த்த அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம வளர்ந்த காலகட்டத்தில் சுமார் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ரகம் வந்து அதிகமாக இல்லை, நாட்டு ரகம் மட்டும்தான் இருக்கும். அந்த செடி வளர்றது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வேர் வந்து நல்லா பூமியில் ஆழமாக பதிச்சு கிளை பரப்பி அதுக்கப்புறம் தான் அது பூவோ காயோ காய்க்கவே ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ வந்து அதில் நம்ம சீக்கிரமாக பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டு ரகங்களை மாற்றி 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 இப்போ இருக்கிறது எல்லாமே ஒட்டு ரகம், நாட்டு ரகம் அப்படிங்கிறதே இல்லாத லெவலுக்கு நம்ம கொண்டு போயிட்டோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா முட்டி முளைச்சி வெளியில் வரும்போதே பூ விடும், பிஞ்சு விடும். நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது அந்த செடி தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவையோ பிஞ்சையோ கிள்ளி விட்டுருவோம். அதோட வளர்ச்சி ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் அதை காய்க்கிறதுக்கு அனுமதிப்போம். அது மாதிரி தான் இப்போ இருக்கிற குழந்தைங்களும். அதுங்க வளரும் போதே அதுகளோட பேச்சுக வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசு 25 வயசு வாலிப பிள்ளைங்க மாதிரி தான் பேசுதுங்க, தெரிஞ்சுக்குதுங்க எல்லாமே. என்ன காரணம் அப்படின்னா அதோ சுற்றி இருக்கிறது எல்லாமே ஹைப்ரிட்டு, ரொம்ப அதிவேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த குழந்தைங்களோட சிந்தனையும் வளர்ச்சி பேச்சு எல்லாமே அதிவேகமாக தான் வளரும். நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பூவையோ அந்த பிஞ்சையோ கிள்ளி விடுற மாதிரி அதுகளை கிள்ளி விடலாமா அப்படின்னா அப்படி இல்லை, அந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து சொல்லணும், இது வந்து தவறான விஷயம், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு. எத்தனை தடவை தாங்க சொல்கிறது, நானும் அடிச்சும் பார்த்துட்டேன் அப்படின்னா சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லதுன்னு சொல்கிற விஷயத்தை வந்து இந்த சமுதாயம் வந்து அப்படியெல்லாம் இல்லை, இது நார்மல் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போக பார்க்குது. நம்ம ஒரு வீட்டில் வந்து குடிக்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, குடிக்கிறது வந்து நார்மல் தான் அப்படின்னு சொல்லி சினிமாவிலேருந்து தொடர் நாடகத்துலேருந்து எல்லாத்துலேயுமே காட்ட முயற்சி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த குழந்தைக்கு ஒரு தடவைக்கு 10 தடவை சொல்லி காட்டி சுற்று பக்கத்தில் இருக்கிறவங்களோட பாதிப்புகளை எடுத்து காட்டுனாதான் ஐயோ மது அருந்தது வந்து தப்பு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அது கொஞ்சமாவது யோசிக்க ஆரம்பிக்கும். இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும், சினிமா படத்தில் ஹீரோலாம் குடிக்கிறத தானே காட்டுறாங்க, தொடர் நாடகத்துலேயும் அதை தான் காட்டுறாங்க. பத்தாத குறைக்கு வந்து ஃபேமிலியோட குடிக்கிறது, காதலிக்கு கொடுக்கறது, மனைவிக்கு கொடுக்கறது, ஏன் அப்பா மகள் வந்து சேர்ந்து குடிக்கிறது, அப்பா மகன் சேர்ந்து குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய காட்சிப்படுத்தப்பட்டு அந்த தவறை வந்து ஒரு தவறான விஷயத்தை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் நார்மலாக அந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான், இதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதே தான் வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற சில பிரச்சனைகள், சென்சிட்டிவான பிரச்சனைகள், அதை பற்றி நம்ம அடுத்து வந்து பேசுவோம். அதையும் வந்து படத்தில் வந்து காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து இப்போ உலகத்தில் ரொம்ப சகஜமான விஷயந்தாங்க, இதெல்லாமா பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தவறான விஷயங்களை வந்து நார்மலைஸ் பண்ணி சினிமாவில் தொடர் நாடகங்களில் காட்டும்போது, அதை வந்து ரீல்ஸாகவும் நிறைய பேர் பண்ணும்போது அது எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வேகமாக அது குழந்தைங்க கையில் போய் சேருது. அதை வந்து பார்வையாக தொடர்ந்து பார்க்கும்போது, ஓஹோ இது மாதிரிலாம் நடந்துக்கிறது வந்து நார்மல் தான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைங்க பேசி பழகி அந்த மாதிரி ஒரு குணநலமாக வளர ஆரம்பிக்குது. நாம தான் பெற்றவங்க என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடிப்படையிலிருந்து சொல்லி, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு கெட்டது பேசுது, கெட்டது நடக்குது அப்படின்னா உடனே பெரிய லெவலில் நமக்கு அது ஆக்ஷன் எடுக்காமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து சொல்லணும். எத்தனை தடவை தாங்க சொல்கிறது அப்படின்னு சலிச்சுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் சொல்லுங்கள். இது தவறுப்பா, இப்படி செய்யக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, பெரியவங்க முன்னாடி இப்படி நடந்துக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இதெல்லாம் வந்து நீ மொபைல்லையோ டிவிலையோ படத்துலையோ பார்க்குற மாதிரி இல்லை, இது ஃபியூச்சரில் வந்து பாதிக்கும்னு நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சொல்ல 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 அந்த பிள்ளைங்க வந்து அதை பிக்கப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல குழந்தையாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தெரிஞ்சிருக்கும், செடி கொடிகளும் நம்ம குழந்தைங்களும் ரெண்டும் ஒன்று தான்னு. நம்ம கண்ணு முன்னாடி நாம் பார்த்து வளர்ந்த உலகம் வேறு, இப்போ அந்த குழந்தைங்க பார்த்து வளர்கிற உலகம் வேறு. நாம் வந்து நம்ம கண்ட்ரோலாக இருந்தோம், நம்ம கட்டுப்பாடாக இருந்தோம் வீட்டில், நம்ம பெற்றவங்க அப்படி வளர்த்தாங்க அப்படின்னா அப்போ வந்து அப்படி கிடையாது. அந்த சுச்சுவேஷனில் நம்ம வளர்ந்தது பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் எங்கே எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டு இருக்கிறது, எந்த பக்கம் பார்த்தாலும் நம்ம ஆசைகளையும் உணர்வுகளையும் தூண்டுற மாதிரி காட்சிகளும் சரி பொருட்களும் சரி வச்சு விற்கிறது, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ குழந்தைங்க வளருது பார்த்தியா, இதுதான் உண்மையான சாதனையாளர்கள் வளர்கிற உலகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதை தாண்டி ஒரு குழந்தை வந்து நல்ல எண்ணத்தோட, நல்ல சிந்தனையோட, நல்ல செயல்பாடுகளோட ஒரு குழந்தை வளருது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு போராட்டத்துக்கு இடையில வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கங்க. நான் வந்து ஒரு சின்ன வயசில் ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய கனவு, அது ஒரு பெரிய லட்சியம், தேட்டருக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிறது. ஒரு வண்டியில் ட்ராவல் ஆகி போகணும் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கனவு, லட்சியம். ஒரு பேனா, ஒரு பென்சில் எது எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு வந்து அது நம்ம கைக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனையான ஒரு விஷயமா இருந்த காலகட்டத்தில் இப்போ இப்படிங்கிறதுக்குள்ளே எல்லாமே உங்களோட கைக்குள்ளே வந்துடுது. அந்த சூழ்நிலையையும் தாண்டி ஒரு குழந்தை வந்து படித்து ஒரு நல்ல குணத்தோடு வளரணும் அப்படின்னா நிறைய போராட்டம் தேவைப்படும். அதனால குழந்தைங்களை வந்து எவ்வளவு சாஃப்டாக ஒரு பூவை போல் ஹேண்டில் பண்ணணுமோ, சின்ன வயசில் அது பழுக்க பார்க்கும், பூக்க பார்க்கும், எல்லாமே பண்ண தான் பார்க்கும். நாம தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர வச்சு, இந்த பருவத்தில் இது கிடையாது, உனக்கு கண்டிப்பாக ஒரு பருவத்தில் இது எல்லாமே நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் தான் வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து கொண்டு வாங்க. பேச வேண்டியதெல்லாம் கம்ப்ளீட்டாக பேசலைன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நேரம் அதிகம் ஆகிட்டதுனால நம்ம தொடர்ந்து பேசுவோம் இதை பற்றி. ஓகே, பாய்.